ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நல்லதுக்கும் கெட்டதுக்கும் கர்மமே காரணம் என்பது பற்றி தர்மருக்கு பீஷ்மர் சொன்ன கதை இது. மகாபாரத யுத்தம் முடிந்தது. அம்பு படுக்கையில் படுத்திருக்கும் பீஷ்மரை கண்டு தர்மபுத்திரர் கதறினார். எங்களுக்கெல்லாம் மேலானவரே, யுத்த களத்தில் யுத்த களத்தில் உயிர் நீத்த துரியோதனன் நல்ல வேளை இந்த நிலையில் உங்களை பார்க்கவில்லை. இதை காணும் நான் தான் பாவி. இதற்கு பதில் போரில் நானும் கொல்லப்பட்டிருக்கலாம். மறு உலகிலேனும் பாவத்தில் இருந்து நாங்கள் விடுபடும் வழியை உபதேசியுங்கள் என்று பீஷ்மரிடம் தன் மனக்குறையை கொட்டினார் தர்மபுத்திரர். தர்மபுத்திரா, கர்மத்தின் வசம் உள்ள நீ இவற்றுக்கு காரணமாக உன்னை நினைத்துக் கொள்கிறாய். கர்மத்தின் வடிவம் புலன்களுக்கு எட்டாதது, மிகவும் நுட்பமானது. இது குறித்து பழங்கதை ஒன்றை சொல்கிறேன் கேளென்று கதையை விவரிக்கத் துவங்கினார் பீஷ்மர். கௌதமி என்பவளின் பிள்ளை பாம்பு தீண்டி மாண்டான். அந்த பாம்பை அர்ஜுனகன் எனும் வேடன் நரம்பு கயிற்றால் கட்டி கௌதமியிடம் கொண்டு வந்து, இதுவே உன் பிள்ளையை கொன்ற பாம்பு, இதை துண்டு துண்டாக வெட்டலாமா அல்லது தீயிலிட்டு எரிக்கலாமா என்று கேட்டான். வேடனுக்கு பதிலளித்தாள் கௌதமி. அறிவில்லாதவனே, பாம்பை கொல்லாதே, விட்டுவிடு. பாம்பை கொன்றால் என் பிள்ளை உயிருடன் வந்து விடுவானா அல்லது இது உயிருடன் இருப்பதில் உனக்கு நஷ்டமா என்றாள். ஆனால் வேடன் தன் நிலையில் இருந்து மாறவே இல்லை. நீ இப்படி பேசுவாய் என்று எனக்கு தெரியும். அமைதியை விரும்புபவர்கள் சந்தர்ப்பத்தை நழுவ விடுவர். ஆனால் காரியத்தை விரும்புபவர்கள் சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி அதனால் ஏற்படும் துயரத்தில் இருந்தும் விடுபடுபவர். எனவே இப்போதே பாம்பை கொன்று விடுகிறேன் என்றான். வேடனின் விளக்கத்தை கௌதமி ஏற்கவில்லை. நல்லவர்களுக்கு தர்மமே உயிர். அறிவற்றவரே அனுதினமும் துயரப்படுபவர். பாம்பின் மீது எந்த கோபமும் இல்லை. பகைவனை கொல்வதை விட உயிரோடு விடுவதே மகிழ்ச்சி என்றாள் அமைதியாக. வேடனும் சளைக்கவில்லை. தன் கருத்தில் உறுதியாகவே இருந்தான். இந்த பாம்பை கொன்றால் எனக்கு புண்ணியமே. பல தர்மங்கள் செய்து காலக்கிரமத்தில் கிடைக்கும் புண்ணியத்தை விட தீய உயிரை கொன்றால் உடனே புண்ணியம். மேலும் பாம்பை கொன்று பலரை காப்பாற்றலாம். இதை உயிரோடு விட்டால் பலரையும் கொன்றுவிடும் என்று தர்க்கம் செய்தான் வேடன். இருவரும் தங்களது கருத்தில் விடாப்பிடியாக இருந்தனர். அப்போது வேடனால் கட்டப்பட்டு குற்றுயிராக இருந்த பாம்பு திடீரென பேசியது. வேடனே, சிறுவனை தீண்டியதால் எனக்கு என்ன லாபம்? உணவு மற்றும் பகைமை காரணமாக இதை செய்யவில்லை. என்னை ஏவியது யமன். இந்த பாவம் யமனையே சேரும் என்று நழுவ பார்த்தது பாம்பு. தன் கைப்பிடியில் இருந்த பாம்பை மேலும் இறுக்கிய வேடன், செய்தது நீ, பழியை யமன் மீது போடுகிறாயே. சொன்னது யமனாகவே இருந்தாலும் காரியம் செய்த நீயும் குற்றவாளியே, உன்னை விடக்கூடாது என்று கத்தினான். அப்போது அங்கே யமன் வந்தார். சர்ப்பமே, சகலமும் தெரிந்தது போல் என் மீது பழி போடுகிறாயே. என்னை காலம் ஏவியது, நான் உன்னை ஏவினேன். சிறுவனின் மரணத்துக்கு காலமே காரணம்.
உலகில் உள்ள அசையும் அசையா பொருட்கள் அனைத்தும் காலத்துக்கே கட்டுப்பட்டவை. ஆக்கம் அழிவு இரண்டுக்கும் காலமே காரணம். நான் குற்றவாளி எனில் நீயும் குற்றவாளியே. பதறிய பாம்பு, காலத்தை குற்றம் சொல்கிறாய். காலத்தை ஆராய நமக்கென்ன அதிகாரம்? நம் மீதான பழியை விலக்க முயலுவோம் என்றது. குறுக்கிட்ட வேடன், சிறுவனின் மரணத்துக்கு நீங்களே காரணம். பாம்பை கொல்ல வேண்டும், யமனை இகழ வேண்டும் என்றான். தவறு வேடனே, உலகின் அனைத்து செயல்களும் காலத்தால் தான் நடைபெறுகின்றன. காலத்துக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்கள் நாங்கள், அவ்வளவே என்றான் யமன். குழப்பம் அங்கே குடிகொண்டது. அப்போது அங்கு வந்தான் காலபுருஷன். சிறுவனின் மரணத்துக்கு காலமாகிய நான், யமன், பாம்பு என்று எவரும் எதுவும் காரணமில்லை. இவன் தன் கர்மம், அதாவது செயல்களாலேயே இறந்தான். நாங்கள் கர்மத்துக்கு கட்டுப்பட்டவர்கள். அவரவர் செய்யக்கூடிய கர்மங்களே எங்களை ஏவுகின்றன. நாங்கள் ஒருவரை ஒருவர் ஏவுகிறோம். இவன் இறந்ததற்கு இவன் செய்த கர்மங்களே காரணம் என்று தீர்க்கமாகவும் தெளிவாகவும் தெரிவித்தான் காலபுருஷன். கௌதமி நிம்மதி பெருமூச்சுடன், வேடனே, புரிந்து கொண்டாயா? பாம்பை விட்டுவிடு என்றான். வேடனும் கையிலிருந்து பாம்பை விடுவித்தான். இருவரும் துயரம் நீங்கியவர்களாக ஆனார்கள். கதையை விரிவாகச் சொல்லி முடித்தார் பீஷ்மர். தர்மபுத்திரா, கர்மத்தை சார்ந்தே உலகம் உள்ளது என்பதை புரிந்து கொள். இந்த யுத்தத்தில் ஏராளமானோர் இறந்ததற்கு நீயோ துரியோதனனோ காரணம் அல்ல. அவரவர் கர்மங்களுக்கு, அதாவது செயல்களுக்கு உரிய பலனை காலம் தந்துள்ளது என்று தர்மபுத்திரருக்கு ஆறுதல் அளித்தார் பீஷ்மர். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.